Manathakkali puli kuzhambu. First ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் மணத்தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் தேவைப்படுற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளி தண்ணியில் நனைய வச்சுட்டு தேங்காயை துருவி வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கறிவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் வதக்கி வச்சுருக்க மணத்தக்காளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி நனைய வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சி அந்த கரைச்சலை இது கூட சேர்த்துக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கொதிச்சு வர்ற வரைக்கும் ஸ்டவ்வில் விடுங்க. நல்லா கொதிச்சு வரும்போது புளியோட பச்சை வாசனை போயிருங்க. அதுக்கப்புறமா நம்ம துருகி வச்சிருக்க தேங்காவை இது கூட ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான manathakkali புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.